காட்டி எங்கெங்கே முட்டையிட்டேன் இட்டேன் முட்டையிட்டே கல்ல துளச்சி கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் நான் இட்டது நாலு முட்டை பொறிச்சது முனுகுஞ்சி யனாயிட்டது நாலு முட்டை பொறிச்சது முனு குஞ்சி அந்த மூணு குஞ்சில மூத்த குஞ்சிக்கிற தேடி மூணு மலை சுத்தி வந்தேன் குஞ்சிக்கிற தேடி நாலு மலை சுத்தி வந்தேன் இளைய குஞ்சிக்கிற தேட புகையிலே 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 என்ன காணாங் குரத்தி மகன் ஐயா என்ன காரா புரத்தி மயே கண்டிருந்து கண்ணி போட்டா என்ன காணாங்குரத்தி மயம் கண்டிருந்து கண்ணி போட்டா ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிச்சே ரெக்க ரெண்டு மாரடிச்சே ரெக்க ரெண்டு மாரடிச்சே நாம் பெத்தே மக்கா அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆனகுழிப்பாட்ட குளமா பெருகி குதிர குளிப்பாட்ட எரி பெருகி எருது குளிப்பாட்ட பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டுவான் இப்போ பரலோகம் போரேனே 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 ஏ வழிகளும் இருக்குதமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதமா சின்ன குருவியணி சிறுங்கியழக்கூடாது நுய் குருவியணி நொங்கு அழக்கூடாது சின்ன குருவியணி சிங்கி அழக்கூடாது நுய் குருவியணி நொந்து அழக்கூடாது அழகனும் அறிவாளா இந்த பலகினி தெரிவோம் அழகின் அறிவாளால் இந்த அழகினை அது